Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியம் நிறைந்த பண்ணைக்கீரை கடையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணைக்கீரை கடிச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது போல் ஒரு முறை கீரை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பண்ணைக்கீரை செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதில் காரத்துக்காக ரெண்டு மூணு வரமிளகாயை நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் சேர்த்த உடனே பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயமாக இருந்தால் கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் சேர்த்துட்டு இது போல் வதக்கி விட்டுடுங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் வந்து கலர் மாதிரி வரணும், பச்சை வாசனை போயிட்டு. இது கூட நாலஞ்சு பல் பூண்டையும் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது போல் வதக்கி விட்டுட்டோன்னா இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் இப்போ இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். கொதித்து வர நேரத்தில் இதில் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இந்த புளியும் இதில் சேர்த்துடலாம். இந்த தக்காளி வெங்காயம் இது எல்லாமே வந்து கொதித்து வரணும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் பாதி வெந்து வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடலாம். இப்போ இந்த பண்ணைக்கீரையை நம்ம அலசி எடுத்துக்க போகிறோம். இந்த பண்ணைக்கீரையை காம்பெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இலைகளெல்லாம் தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம கீரையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் நம்ம இந்த கீரையை எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே நேரம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா நமக்கு இந்த கீரை உடனே வெந்துடும். ஆனால் இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கீரையை சேர்த்தாதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கீரைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். கீரை நிறைய இருக்கிறது போல் தெரியும். இப்போது இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இது கொஞ்சமாக சுருங்கி குறைவாயிடும். நம்ம சேர்த்துருக்க தண்ணியே இந்த கீரைக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா கலந்து விடும் போது இந்த கீரையெல்லாம் நல்லா சுருங்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படி இருக்கட்டும். நடுவில் நடுவில் அப்பப்போ எடுத்து கலரி விடலாம். இதை நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கு.
இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா கீரை வந்து ஒன்று ரெண்டு நமக்கு வேகாமல் இருந்தாலும் இது போல் நல்லா கலந்து விட்டுட்டோன்னா இது ஈஸியாக வெந்து வந்துடும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. மொத்தத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த கீரை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்குல்ல. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆற விட்டுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவைன்னா மிக்சி ஜார்லேயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு செகண்டு மிக்சி ஜாரில் அரைச்சா போதும். இப்போ நம்ம இந்த கீரையை தாளிக்கிறதுக்காக அதே அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை தாளிச்சோன்னா இன்னும் ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த கீரை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த கீரையை சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் அலசி ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். நம்ம தண்ணி சேர்த்ததுனால இது லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிக்கிட்டோம். கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான பண்ணைக்கீரை ரொம்ப சுலபமாக ரெடியாக இருக்குது. பண்ணைக்கீரை வாங்கினீங்கன்னா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.